அனைவருக்கும் வணக்கம். கீதை சித்தருடன் நான் ஐயா கேப்டன் SP குட்டி அவர்கள் இந்த மண்ணை விட்டு மறைந்தாலும் நாம் நெஞ்சை விட்டு மறக்கவில்லை. ஐயா மிகச்சிறந்த பேச்சாளர், மிகச்சிறந்த எழுத்தாளர், தேசபக்தி மிக்கவர், எழுத்தாளர், பன்முகம் கொண்டவர். தமிழ், சமஸ்கிருதம், ஹிந்தி, மலையாளம், உருது போன்ற மொழிகளை கற்றிருந்தார். ஐயாவை பல இடங்களில் பார்த்திருந்தாலும் கூட பட்டகசாலியன் விளை கீதை வகுப்பு மூலமாகவே நெருங்கிய தொடர்பு கிடைத்தது. நான் முதலில் படித்த ஸ்லோகம் நகி ஞானே சத்ருஷம் பவித்ரமிகு வித்தியதே தட் ஸ்வயம் யோக சம்சித்த காலநேத்மணி விந்தியதே என்ற ஸ்லோகமாகும். அந்த ஸ்லோகம் மட்டுமல்லாது 50க்கும் மேற்பட்ட ஸ்லோகங்களை நான் மனப்பாடம் செய்திருக்கிறேன். கீதை வகுப்பு, என்ஜிஓ காலனி வகுப்பு, மேலகிருஷ்ணபூதர் வகுப்புகளிலும் கலந்து கொண்டிருக்கிறேன். ஐயா கீதை ஒரு நாள் ஒன்றுக்கு, அதாவது வாரம் ஒரு வகுப்பு தான். இந்த வகுப்பில் ஒரு ஸ்லோகம் மட்டுமே சொல்லிக் கொடுக்கப்படும். அந்த ஸ்லோகத்தை சொல்லி பொருளை விளக்கிய பிறகு ஒவ்வொருவரையாக அதனை வாசிக்க சொல்லுவார். எல்லோரும் அந்த ஸ்லோகத்தை வாசிக்க வேண்டும், என்னை போல் மாற வேண்டும், வீரனாக இருக்க வேண்டும் என்ற உயர்ந்த தத்துவத்தின் அடிப்படையிலே இந்த கீதை ஸ்லோகத்தை உச்சரிக்க சொல்லுவார். அனைவரும் உச்சரித்து அதனுடைய பலனை பெறுவோம். ஐயா இன்று நம்மிடம் இல்லை என்றாலும் கூட அவர் விட்டு சென்ற பணி ஏராளம் இருக்கிறது. அவர் விட்டு சென்ற பத்திரிகை நூல்கள், எழுதிய நூல்கள் நம்மிடம் இருக்கிறது. ஐயா பல இடங்களில் பணி செய்து இடமாறுதல் ஏற்பட்ட போது கூட கீதை வகுப்புகளையும் சமய வகுப்புகளையும் சாகாக்களையும் திருவிளக்கு பூஜைகளையுமே நடத்தி வந்தார். ஐயா பாரதிய ஜனதா கட்சி, இந்து மகாசபா போன்ற அரசியல் கட்சிகளில் வேலை செய்தாலும் கூட இந்து முன்னணி, VHP போன்ற இந்து அமைப்புகள், RSS போன்ற இந்து அமைப்புகளிலும் அவர் பணி செய்திருக்கிறார். இந்துக்கள் வாழ்வுரிமை இயக்கம், அறிவுசால் ஆன்மீக கல்விக் கழகம், ஊர் தலைவர்கள் ஒற்றுமை மையம் என்ற அமைப்புகளையும் நிறுவினார். ஐயா விஜயபாரதம், புனித பாரதம் போன்ற பத்திரிகையில் செய்திகள் எழுதி மக்கள் மத்தியில் விழிப்புணர்வு ஏற்படுத்தினாலும் கூட இந்து சிந்தனை என்ற நூலையும் வெளியிட்டு மாதம் ஒரு இதழ் வெளிவந்தது. அதிலும் மக்களிடையே பல்வேறு விழிப்புணர்வை ஏற்படுத்தினார். ஐயாவை இழந்து வாடும் அவருடைய குடும்பம் மனைவி, குழந்தைகள், மருமகன்கள், பேர குழந்தைகள் அனைவரும் இறைவன் ஆசீர்வதிக்கட்டும். அவரை இழந்து வாடும் அவருடைய உறவினர்கள் இறைவன் மன ஆறுதலை கொடுக்கட்டும். அவரை இழந்து தவித்துக் கொண்டிருக்கின்ற அறிவுசால் ஆன்மீக கல்விக் கழக உறுப்பினர்கள் மற்றும் தேசபக்தர்கள் அனைவரையும் இறைவன் ஆசீர்வதிக்கட்டும். அவர் விட்டு சென்ற பணியை இன்று இருக்கக்கூடிய இந்து இயக்கங்கள், அரசியல் கட்சிகளில் அவர் உருவாக்கிய, அவர் அறிமுகப்படுத்திய, அவரால் வளர்ந்தவர்கள் தான் இன்று அரசியலில் இருக்கிறார்கள், அமைப்புகளில் இருக்கிறார்கள். அவர்கள் வழியே நின்று நாமும் அவர் சொன்ன அந்த கருத்துக்களை படித்து வீடுகள் தோறும் இல்லங்கள் தோறும் கீதை வகுப்பு தொலைக்காட்சி மூலம் அவர் பட்டி தொட்டி எங்கும் அவருடைய புகழ் பரவியது. அந்த புகழை நாமும் மீண்டும் பரப்ப வேண்டும். இந்துவின் எழுச்சியே நாட்டின் எழுச்சி. பாரதம் உலகின் குருவாக மாற வேண்டும். இந்த மதமாற்றம் என்ற நோய்க்கு மருந்தாக பகவத்கீதை என்னும் மாபெரும் பொக்கிஷத்தை மக்களிடையே வகுப்பு எடுத்து விழிப்புணர்வை ஏற்படுத்தினார். நாமும் அந்த வகுப்பில் படித்து பயன்பெற்றிருக்கிறோம். அவரை பல்வேறு பணிகள் நம்மிடம் ஒப்படைத்துக் கொண்டு சென்றிருக்கிறார். அந்த பணிகளை தொய்வில்லாமல் நாம் செய்ய வேண்டும். அவருடைய ஆன்மா நமக்கு துணை இருக்கும். அவருடைய செயலில், சிந்தனையில் ஒரே ஒரு தேசபக்தி, நேர்மை என்ற உணர்வு மனதில் இருந்தது. நாமும் நேர்மையாக தேசபக்தி மிக்கவர்களாக இந்த நாட்டில் வாழ்வோம். நாட்டில் மக்களிடையே இந்துத்துவ பணியை செய்து விழிப்புணர்வை ஏற்படுத்துவோம். நன்றி, வணக்கம்.